Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இளப்புகழேந்தி அவர்கள். நான் வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்று ஒரு சிறப்பு வாய்ந்த அமர்வுல நாம இன்னைக்கு இருக்கோம்னா, கலைஞரோட நூற்றாண்டு விழா நிறைவு விழா, 101வது ஆண்டு துவக்க விழாவை திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாகவும் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு கொண்டாடி இருக்காங்க. ஏன் கலைஞரோட நூற்றாண்டு விழாவை, அவருடைய இந்த பிறந்த நாளை இவ்வளவு சிறப்பா இன்னும் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கலைஞர் எந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்காரு, அவரை எந்த மாதிரி பார்க்கலாம், இளைஞர்கள் எந்த அளவுக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு நாள் ஒன்றும், அதை தொடர்ந்து பிறந்த நாள் தொடக்கமாகவும் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல உலக அளவில் இருக்கின்ற தமிழர்கள், உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்கள் இன்றைக்கு தலைவர் கலைஞரின் பிறந்த நாளை கொண்டாடுவது குறித்து ஆலோசித்து பல இடங்களில் கொண்டாட இருக்கிறார். இதுல அவருக்கு ஒரு பெருமை என்னன்னா, உலக சிந்தனையாளர்கள் வரிசையில நான் தலைவர் கலைஞரை எப்போதும் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய துவக்க நாள் கற்பனையே பண்ண முடியாது. சின்னஞ்சிறு கிராமத்தில், தொலை தூரத்தில், மாநகரங்களுக்கு பக்கத்தில் கூட இல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு ஒரு கதிரவன் வெளிவருகிறது. அந்த சூரிய ஒளி ஆச்சரியப்பட வைக்கிறது என்பதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால் அவரிடம் இருந்த இயல்பான இயற்கையான போர்க்குணம். மனிதனை நினை என்று சொன்ன தந்தை பெரியாரினுடைய உருவமாகவே தலைவர் தான் பள்ளிக்கூட வாழ்நாளிலேயே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இதுவரையில மற்றவர்களேனா எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா என்னை பொறுத்தவரையில் சொல்றேன், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய வாழ்க்கை குறிப்புகள் சிலவற்றை நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையே, அவருடைய படங்களே பாடங்கள். அவருடைய படங்களை பார்க்கின்ற பொழுது பாடங்களாக இன்றைய இளைஞர்களுக்கு மட்டுமல்ல என்றைய இளைஞர்களுக்கும் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, படி படி படின்னு படிக்கட்டாகவே ஆகிட்டார். அவருடைய எழுத்துக்கள் அப்படி. எல்லா வகையிலேயுமே சமூக சீர்திருத்தவாதியாக விளங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் எவ்வளவு வேகமா இருந்திருக்கார் பாருங்க. அவரு ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்டா இருக்கும் பொழுது பத்திரிகை நடத்திய சாதனை இல்லையா? 13 வயதுல ஒரு இதழாசிரியர், மாணவ நேசன் அப்படின்னு ஒரு இதழ் நடத்துறாருன்னா உலக அளவிலேயே எந்த தலைவரும் கிடையாது என்பது என்னுடைய பார்வையில எனக்கு தெரிஞ்சு. 13 வயதுல ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட் ஒரு இதழ் நடத்தினார் என்பது யாருக்கும் கிடையாது. உலக சாதனையாளராக தலைவர் கலைஞர் இருக்காரு. அது ஒரு பதிவு. அதற்குள்ள தொடர்ந்து அவருடைய போர்க்களங்கள், போராட்டங்கள் ஒவ்வொன்றும் நடந்துகிட்டு இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு கட்டத்தை பாருங்க. திருமணம், அம்மா இருக்காங்க, எங்க அம்மா தான் வேலம்மா, அம்மா இருக்காங்க. அம்மா வந்து திருமணம் அந்த நேரத்துல திடீர்னு மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்க போனார் மாப்பிள்ளை, மாப்பிள்ளை எங்க போனாருன்னு எல்லாம் தேடும் பொழுது தமிழ் வாழ்க, இந்தி திணிப்பு ஒழிக, தமிழ் வாழ்க, இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம் குரல் கொடுத்து கொண்டு போன லட்சியவாதி கலைஞர். இந்த வரலாற்று பேருண்மை வேற யாருக்காவது இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் போய் அன்னைக்கு இல்ல, அதுல இன்னொன்னு முக்கியம் என்ன தெரியுமா?
அது இந்த வார்த்தை பாருங்க. இல்ல,
அன்னைக்கு காவல்துறை கைது செய்யல, அப்படியே அவர்களை எல்லாம் மறித்து திருப்பி அனுப்பும் போது திருமண வீட்டுல இருந்து போனவர்கள் எல்லாம் போய் தலைவரை கூட்டின்னு வந்துட்டாங்க. பிறகு திருமணம் நடக்கிறது. இப்படி வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நிலையிலும் எவனும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு படிக்கட்டுக்கள். அதற்கு பிறகு ஏன் இப்போ இளமை பலி எழுதினாரு. இளமை பலியை படிச்சுட்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த இளமை பலி எழுதினவரை கூப்பிட்டுட்டு வாங்கன்னு திருவாரூர்ல கூப்பிடுறாரு. அந்த எழுத்தின் தோற்றம், அது உருவாக்கிய மனதில் வந்த அந்த தோற்றத்தின் நிலை அறிஞர் அண்ணாவுக்கு. இப்படியெல்லாம் எழுதியிருந்தா வீரமிக்க ஒரு திராவிட வாலிபன் வருவாப்புல, பெரிய ஆளா வருவோம் பார்ப்போம் அப்படின்னு ஆசையோட பார்த்தார். ஒரு ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறவர் கூப்பிட்டு வராங்க. நான் அவரை கேட்டேன், இவர் தாங்க எழுதினாரு. தம்பியா எழுதினாப்புல தட்டி கொடுக்கிறார். தம்பி, உன்னுடைய எழுத்துக்கள் காலத்தையும் வெல்லும் வலிமை கொண்டது, ஆனா நீ படிக்கணும், நல்லா படி. அறிஞர் அண்ணாவை அவருடைய அந்த எழுத்து ஒரு வாலிப எழுத்தாக வாலிப முறுக்கோடு இருந்ததை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த சம்பவத்தை நான் இங்க சொன்னேன். அத போலதான்
எத்தனாவது வரைக்கும் படிச்சாரு தலைவர்? தலைவர் எத்தனாவது வரைக்கும்?
நம்ம
தலைவர் எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சாரு?
தலைவரே
எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சாருன்னு, எத்தனாவது வரைக்கும் படிச்சாரு?
அவர் வந்து பள்ளி இறுதி வகுப்பு வரை, பள்ளி இறுதி வகுப்பு வரை படிச்சாருன்னா எல்லாரும் பள்ளி இறுதி வகுப்பு வரை படிக்கின்ற போது வீட்டுக்கு வர்றது, புஸ்தகத்தை பாக்குறது, எக்ஸாம் பாக்குறதுன்னு.
10வது.
ஆனா இவரு படிக்க ஆரம்பித்து எழுத ஆரம்பித்த வினாடியிலேயே தமிழகம் முழுவதும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு மாபெரும் திராவிட இயக்க படைப்பாளியாக வந்தார். அந்த வகையில பார்த்தா அப்பயே ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போனதாக பொருள். பல்கலைக்கழகம் போனவர்கள் கூட அவர் எழுத்த பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். அப்படி வந்துகிட்டு இருக்காருன்னா அப்புறம் குடியரசு பத்திரிகை ஐயா கிட்ட எல்லாருக்கும் ஐயா வந்து சாதாரணமா யாரையும் பாராட்ட மாட்டார். ஐயா ஒருத்தரை பாராட்டுறாருன்னா அதனுடைய நிலையே வேற வேற லெவல்ன்றாங்களே இப்ப, அது மாதிரி தீட்டாயிடுச்சு. தண்டபாணி தேசிகர் திருவையாறுல ஒரு மேடையில தண்டபாணி தேசிகர் தமிழில் பாடினார் பாட்டு, தமிழ்ல பாட்டு போயிட்டாரு. மறுநாளே ஒரு ஐயங்கார் ஒருத்தர் பாட வர்றார், தமிழ்ல பாட்டு பாடிட்டு போயிருக்காங்க, தீட்டாயிடுச்சியா மேடை, அதை சுத்தமா கழுவிட்டு பூஜைகளை செஞ்சதுக்கு பிறகுதான் நான் சமஸ்கிருதத்துல பாடுவேன் வடமொழியில. உடனே பூஜை புனஸ்காரம் செய்து தமிழ் தீட்டு மொழின்னு சொல்லி தூக்கி போட்ட அந்த நிலையை கண்டித்து தீட்டாயிடுச்சு அப்படின்னு ஒரு பெரிய கட்டுரையை எழுதுறார். அதை படித்து விட்டு தந்தை பெரியார் மிக மகிழ்ச்சி அடைந்து எழுதிய தலைவரை கூப்பிட்டு பாராட்டுறார். பெரியாரின் ஐயாவின் பாராட்டு, அண்ணாவின் பாராட்டு, அவருடைய எழுத்துக்களை பார்த்து பார்த்து படித்து கலை உலகம் வரவேற்குது, நாடகங்கள், திரையுலகம் எல்லா வகையிலேயும் இல்லையா? அதிலேயும் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புதல், கழக கொள்கைகளை, திராவிட இயக்க லட்சியங்களை பரப்புதல், பராசக்தியிலிருந்து எல்லா இயக்கம் எல்லா படங்களையும். எதுக்காக சொல்றோம்னா இப்படி எல்லாவற்றையும் வந்தாரு, இப்படி போனார். அதுக்காக தான் நான் 1990 வரைக்கும் சொன்னேன். 90லயே அவர் சொன்னதையே அந்த வார்த்தையே அப்படியே சொல்லணுன்றதுக்காக தான் அதை உங்க முன்னாலேயே படிக்கிறதுக்காக சொன்னேன். தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னிலை கருத்தாய போன்னு சொன்னார். பதவி ஒரு நெடும் பள்ளம், பொதுப்பணி எனக்கு பொதிகை குன்றம், பொதிகை குன்றம், என்னிடம் மானமா மகுடமா என கேட்டால் மானத்தை மட்டுமே மதிக்கும் மனிதன் நான். அதுல எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாருங்க. மனிதன் நான், மனிதனை நினை என்று சொன்ன ஐயாவினுடைய தொண்டையா நானு. நான் மனிதனாக வாழ்வதைத்தான் பெருமையாக கருதுகிறேன், பதவியில் இருப்பது அல்ல. பதவியில் இருக்கின்ற பொழுது மனிதனாக இருந்து மனிதர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு தான் நாங்க போறோம் பதவிக்கு. அது அண்ணாவின் தம்பியா தான் நாங்க போறோம் அப்படி என்கின்ற கருத்தெல்லாம் புதைத்து வைத்து தலைவர் கலைஞர். எதுக்கு இதையெல்லாம் படிப்படியா சொன்னா இன்னும் எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ காலங்கள்ல எவ்வளவோ பார்க்கலாம். அவர் இறுதியாக கூட நான் நினைச்சு நினைச்சு ஆச்சரியப்படுறது, வயது முதிர்ந்த நிறையில அன்றைக்கிருந்த அரசாங்கத்தினுடைய ஆரிய புத்தியின் காரணமாக RSS, Bajrang Dal போன்ற அந்த பாஜக காவிகளினுடைய திட்டத்தால கலைஞரை பிடிச்சி உள்ள தள்ளணும்னு சொல்லி போட்டு நடு நசியில போய் பிடிச்சாங்க. அர்ப்பணிக்க முடியாத வேதனையில கஷ்டப்பட்டார். ஆனாலும் கூட வீரன். அதான் இயக்கம், அதுதான் கலைஞர். வேற யாருமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே நம்ம பார்க்க முடியாது. ஏன் எங்க கலைஞர்னா அந்த நேரத்துல போய் அப்படியே நடு வீதியில உட்கார்ந்து போர்க்களத்துல நின்ன நாயகன். உடனே பத்திரிகையாளர்கள் பேட்டி கெடுக்கும் போது அநீதி வீழும் அறம் வெல்லும் அப்படின்னு எழுதி கொடுத்த மாபெரும் தலைவர். அவரு திராவிட இயக்கத்தின் காவியம், தமிழ், தமிழின் இலக்கியம், தமிழ் இலக்கியம், திராவிட காவியம், அதுதான் கலைஞர். அதனாலதான் நான் சொல்றேன், நூற்றாண்டு நிறைவு விழா அப்படின்னா அடுத்த நூற்றாண்டு தொடக்க விழான்னு அர்த்தம். ஏனென்றால் அவர் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் தமிழ் உள்ளவரை, இறுதி தமிழன் உள்ளவரை வாழ்வார். இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஒண்ணும் மறைஞ்சல, எப்படி வாழறாரு? எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி மாண்புமிகு முதல்வர் உருவத்துல அவருடைய வார்த்தைகள்ல வாழறார். எதிரிகள் நினைச்சான், ஆரிய கூத்துகள் நினைச்சது, காவி உடைகள் எல்லாம் டான்ஸ் ஆடிச்சு. தலைவருடைய மறைவுக்கு பிறகு முடிந்ததுதான் இனிமேல் அப்படின்னு நினைச்சான். அப்பதான் நான் யார் தெரியுமா அப்படின்னு வெளிப்படுத்துகின்ற விதமாக கலைஞர் வெளியில வராரு. எப்ப வர்றார்? ஒரே வார்த்தையில அடிச்சார் ஓங்கி. எல்லாரும் மிரண்டு போனான். இது திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு ஒண்ணுமே புரியல. போச்சுடா, அடுத்த தலைமுறை வந்துடுச்சு. ஆம், திராவிட மாடல், திராவிடம், அடுத்த அத்தியாயம் தொடக்கம், ஞாபகம் இருக்கட்டும்னாரு. அப்பயும் ஒருத்தன் சொன்னான், அது என்ன திராவிட மாடல்னு இங்கிலீஷ் ஏன் திராவிட மாதிரின்னு சொல்லக்கூடாதுன்னா அடக்கு. எங்க தலைவர் அண்ணன் தளபதி யார் தெரியுமில்ல? திராவிட இயக்கம் கலைஞரின் பிள்ளடா. ஒண்ணு சொன்னா அதுல கரெக்டான அர்த்தம் இருக்கும். நான் தான் பதில் ஒண்ணு சொன்னேன். திராவிட மாடல்னா என்ன? இருமொழி கொள்கை. அறிஞர் அண்ணாவின் இருமொழி கொள்கை சட்டப்பேரவையில நிறைவேற்றிய இயக்கம் எங்க இயக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த இருமொழி கொள்கைக்காக போராடிய தலைவன். திமுகவினுடைய கொள்கை இருமொழி, அதுதான் திராவிட மாடல். அந்த திராவிட மாடல்ன்ற வார்த்தையிலேயே கிளீனா அடிச்சிட்டாரு தலைவர் தளபதின்னு சொன்னார். ஆக இன்னைக்கும் கலைஞர் வாழ்கிறார், என்றைக்கும் வாழ்வார். அவர் வாழ்க வாழ்க. அவருடைய வாழ்க்கையின் சிறப்புகள் நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு தடையும் கிடையாது, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் கிடையாது. இருந்தாலும் இந்த நிகழ்வின் காரணத்திற்காக நான் இத்தோடு நிறுத்த விரும்புகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ் வாழ்க. அவருடைய வழியில் ஒருத்தன் பின்பற்றினா இன்னைக்கும் சரியான முறையில் மனிதனாகவும் நிற்கலாம், இயக்கவாதியாகவும் நிற்கலாம் என்பதையும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நல்லது, மகிழ்ச்சி. கலைஞர் அவர்களை பத்தி எப்படி நம்ம இளைஞர்கள் வந்து அவரை பார்க்கணும், எப்படி அவரை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதொரு உங்களுடைய ஆழ்ந்த அரசியல் அனுபவத்துல இருந்து சொன்னீங்கன்னா நன்றி, மகிழ்ச்சி.